ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது இடியப்பம். இப்போ உள்ள காலகட்டத்தில் உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து இடியப்பம் செய்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அது ஏன்னு தெரியலை. இடியப்பம் செய்ய நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷம் போதும்ப்பா. இட்லி தோசை செய்கிறது கூட ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் இடியப்பம் செய்ய ரொம்ப சீக்கிரமாகவே செய்கிற ரெசிபி தான். வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் வந்து இந்த கப்பில் 3 கப்பு எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட 20 இடியப்பம் நம்மளுக்கு வரும். ஒரு கோப்பை ஒரு குவளை எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போடுங்க. நம்ம மாவில் உப்பு இருக்காது. நல்லா தண்ணியை வந்து சல சல சலன்னு கொதிக்க வச்சிடணும். இந்த லெவல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இடியப்ப மாவுக்கு நல்லா கொதி தண்ணீராக இருக்கணும். அதை கையோடையே ஊற்றி கிண்டி விட்ருங்க. நீங்கள் மாவுலாம் எடுத்து ரெடி பண்ணிவிட்டு தண்ணியை கொதிக்க வைக்கணும். நம்ம தண்ணி எடுக்கணும், ஊற்றி கிண்டணும், இவ்வளோ தான், குழைக்கணும். இது இப்போ நம்ம வந்து 3/4 கப்பு கொட கொடன்னு ஊற்றியாச்சு. ஊற்றி இன்னும் 1/4 கப்பு அதில் இருக்குது. அதையும் ஊற்றிட்டு இன்னொரு 1/4 கப்பு நம்மளுக்கு வேணும். தண்ணி கொதிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இது கிட்டத்தட்ட எனக்கு வந்து 1.25 கப்பு எனக்கு தேவைப்படுது. நீங்கள் கொஞ்சம் வெது வெதுப்பாக அதை ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த இடியப்பம் உங்களுக்கு வராது. அதே நேரத்தில் ஆறிப்போன தண்ணியை ஊற்றினாலும் வராது. இந்த தண்ணி லெவல் மட்டும் கொதி தண்ணீர் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு ஊற்றுங்களேன், உங்களுக்கு சூப்பரான இடியப்பம் வந்துடும். ஏன்னா கையே போடல, இந்த மரக்கரண்டியோடைய தூறு திருப்பி வச்சுக்கிட்டு அந்த புடியில் தான் நான் கிண்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த 1/4 கப்பு ஊற்றியாச்சா? இப்போ ஊற்றி கிண்டுங்களேன், அது அப்படியே அந்த கரண்டியில் வந்து அப்படியே சுழண்டுக்கிட்டு வரும். சுழண்டு வரலாம் முடிஞ்சிருச்சு வேலை. மாவு குழைக்கிற வேலை முடிஞ்சிருச்சு. சிரமமாக படுறீங்க? கரெக்டாக அரை நிமிஷத்தில் நம்ம செஞ்சிட்டோம். இவ்வளோ தான். அதை அப்படியே ஒதுக்கி வச்சுருங்க. ஒதுக்கி வச்சுட்டு மற்ற வேலையை பார்க்கலாம். இப்போ கை வைக்க முடியாது, கொதிக்கும். அப்புறம் அப்போல்லாம் வந்து பானையில் வச்சு ஒரு ஒரு தட்டாக ஓலைத்தட்டில் வச்சு வைப்போம். இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கோர்வையெல்லாம் வந்துருச்சு. நல்லா ஒரு தட்டு இடியப்பமாகவே நம்ம வச்சிடலாம். இந்த மாதிரி வசதியெல்லாம் இப்போ உள்ள காலத்தில் இருக்குது. இல்லையா இட்லி குக்கரில் எண்ணெயை தடவி இட்லி தட்டில் வந்து நீங்கள் வச்சிடலாம். இது வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கண்டிப்பாக நம்ம இந்த உரல் வேணும். இந்த மர உரல் எல்லா பாத்திர கடையிலுமே இருக்கும். இடியப்ப உரல் நீங்கள் அலுமினியத்துலேயோ சில்வர்லேயோ வெண்கலத்துலேயோ வாங்காதீங்க. இந்த மர உரல் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா இடியப்பம் புளியறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எதுக்குமே தேவையில்லை. எத்தனை இடியப்பமும் நீங்கள் செஞ்சிடலாம். நல்லா பொழு பொழு பொழுன்னு வந்துடுவாங்க. நம்ம குழைக்கிற முறை மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான். ஒரு கொலக்கட்டை மாதிரி இப்படி பிடிங்கி நான் இன்னும் மாவை பிணையவெல்லாம் இல்லை, அப்படியே தான் வச்சுருக்கிறேன். மேலே உள்ளதை நான் எடுக்கிறேன். சரியா? நம்மளுக்கு திரண்டு வந்துட்டாலே எல்லா மாவும் வந்து இப்போ உங்களுக்கு நான் அதை வந்து அப்படியே புழிஞ்சு காட்டுறேன் பாருங்களேன். நான் ப்ரெஸ் பண்ணி லைட்டாக தான் நான் அமுக்கிறேன். எவ்வளோ அழகாக வருதுன்னு கடைசி வரைக்குமே இதில் வந்துடும். மாவுலாம் ஒட்டாதுப்பா. நான் எண்ணெயெல்லாம் தடவுறதில்ல, எதுவும் செய்ய மாட்டேன். இப்போ என்னென்னமோ இதை சார்ந்த டிப்புகளும் போடுறாங்க. ஏன் அப்படியே செய்கிறாங்கன்னு எனக்கும் தெரியலை. இந்த மாதிரி தப்பா நாங்கள் செய்கிறது காலங்காலமாக இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது எங்கள் ஊர் ஸ்டைலில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். இந்த பாருங்கள், நான் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்களா, எதுக்குமே இல்லை. சூப்பரான இடியப்பம் ரெடி பண்ணிடலாம். இது சிரமமே கிடையாது. தண்ணி லெவல் மட்டும் நீங்கள் பார்த்து செஞ்சுக்கிட்டீங்கன்னா சூப்பரான இடியப்பம் செஞ்சு வந்துடும். அதே நேரத்தில் உங்கள் கையை வலிக்கக்கூடாதுன்னா மர உரல் யூஸ் பண்ணுங்கப்பா. பாத்திர கடையில் இருக்கும். எந்த ஒரு மாவும் உங்களுக்கு ஒட்டாது. 2 தட்டில் எனக்கு கிட்டத்தட்ட 12 இடியப்பம் வச்சிடலாம். நான் ஒரு நிமிஷத்தில் 12 இடியப்பத்தை புழிஞ்சாச்சு. அடுப்பில் வச்சாச்சு. 5 நிமிஷம் குக் ரெடி. ஸ்டீம் பண்ணோம், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், 12 இடியப்பம் ரெடி. இருக்கிற பேலன்ஸ் மாவை இன்னொரு சுற்று சுற்றினா வேலை முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான்.
எப்படி இட்லி தோசை ஆப்பம் செய்கிறோமோ அதை விட ஈஸியான ரெசிபிப்பா அந்த இடியப்பம் ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் இந்த இதை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஒரு சாஃப்டான இடியப்பம் ரெடி. ஓகேயா? இந்த டிப்பை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் அன்றைக்கி ஆட்டுக்கால் பாயா செஞ்சுருக்கிறேன். நீங்கள் எந்த குழம்புலையும் சாப்பிட்லாம்ப்பா. வெஜ்ஜு குருமா, குருமா முட்டைக்கறி, அப்புறம் தக்காளி சூப்பு, எதில் வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். ஏன் வெறும் இடியப்பம் சீனி கோகோனட்டை வச்சு சாப்பிட்லாம். இடியப்பம் சீனி வாழைப்பழத்தை வச்சு சாப்பிட்லாம். தயிர் ஊற்றி சாப்பிட்லாம். சுட சுட இடியப்பத்தை வச்சு தயிர் ஊற்றி சாப்பிடுங்க. வேறு எதுக்கு இணையவே ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே இடியப்பம் கஷ்டம்னு நினைக்கவே நினைக்காதீங்க. சரியா? உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.